rahul gandhi சாலை தடுப்பு சுவரை தாண்டி குதிச்சு வாங்கி கொடுத்த ஸ்வீட் குறிச்சு இன்ப அதிர்ச்சிக்குள்ளான ஸ்டாலின் நெகிழ்ச்சி பதிவு ஒன்றை பதிவிட்டிருக்காரு. செங்காநல்லூர் பகுதியில சாலை தடுப்பு சுவரை தாண்டி குதிச்சு ஒரு ஸ்வீட் கடைக்குள்ள போயிருக்காரு rahul gandhi. யாருக்காக ஸ்வீட் வாங்குறீங்க சார்னு கடையில பணிபுரியிற பெண் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. உடனே அவரு சகோதரர் ஸ்டாலினுக்காகன்னு பதில் சொல்லியிருக்காரு.
So who are you getting sweets for?
My brother Stalin.
இதனை தொடர்ந்து rahul gandhi Kovai பொதுக்கூட்டத்துல முதல்வர் ஸ்டாலினை சந்திச்சதும் வாங்கிய இனிப்பை கொடுத்திருக்காரு. ஸ்டாலினும் அதை ஆச்சரியத்தோட சிரிச்சுக்கிட்டே வாங்கிட்டாரு. இந்த வீடியோவை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பகிர்ந்த rahul gandhi, தமிழ்நாட்டுல தொடர் பிரச்சாரத்திற்கு கொஞ்சம் இனிமை சேர்க்கிறேன்னு என்னுடைய சகோதரர் ஸ்டாலினுக்காக கொஞ்சம் மைசூர் பாக் வாங்கினேன்னு பதிவிட்டிருக்காரு. இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவுச்சு. இந்த நிலையில இந்த பதிவை முதல்வர் ஸ்டாலின் பதிவிட்டு, அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாள், எனது தம்பி rahul காந்தியோட இனிமையான செய்கையால மனம் மகிழ்ந்த ஜூன் நான்காம் தேதி ஐஎன்டிஐஏ கூட்டணி நிச்சயமா அவருக்கு இனிப்பான வெற்றியை அளிக்கும்னு நெகிழ்ச்சியோட முதல்வர் ஸ்டாலின் பதிவிட்டிருக்காரு.